ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, வெற்றி வாராகி உனக்கு வெற்றி கணிப்பினை சொல்ல வந்திருக்கிறேன். ராஜயோகம் அதிர்ஷ்டத்தை நீ பெறப்போகிறாய். உனக்காக உன்னிடம் ஒன்று சொல்ல வந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையில் நீ நிச்சயமாக மகிழ்ச்சியாக நீ நினைத்ததை அடையப் போகிறாய். உன் வாழ்க்கையில் இனி எல்லாம் வெற்றியாக நான் நடத்தப் போகிறேன். என் தங்க பிள்ளையே, நான் சொல்ல வந்ததை நீ முழுமையாக கேட்டால் உனக்கு நிச்சயமாக மன நிம்மதி உனக்கு கிடைக்கும். இப்போது உன் வாழ்க்கையில் நடக்கும் ஒவ்வொரு செயல்களும் உனக்கு மனம் கஷ்டத்தை தந்தாலும் காலப்போக்கில் எல்லாம் மாறும் என்ற நம்பிக்கையில் நீ இருக்க வேண்டும். நீ ஒவ்வொரு நாளும் நீ தொடங்கும் போது உன் மனதில் ஒரு பயத்தில் குழப்பத்தில் இருக்கிறாய். குழப்பமும் பயமும் ஏன் ஏற்படுகிறது உனக்கு? அத்தவறை நீ செய்யக்கூடாது தங்கமே. ஒரு நாளை தொடங்கும் பொழுது மகிழ்ச்சியுடன் தன்னம்பிக்கையுடன் இந்த நாள் இனிமையாக அமையும் என்று நினைக்க வேண்டும். நேற்று நடந்ததை நினைத்து கவலைப்படாமல் இன்றைய நாளில் மற்றும் நிகழும் நல்லது நடக்கும் என்று நினை தங்கமே. உன் மனம்தான் அனைத்திற்கும் காரணம். மனதில் தவறான எண்ணங்கள், அவ்வெண்ணங்களை நீ வளரவிடாமல் அதை கவனித்து அந்த எண்ணத்தில் இருந்து மீண்டு நல்ல எண்ணங்களை மட்டும் நினை தங்கமே. உனக்கு ஓர் உதாரணம் ஒன்று சொல்கிறேன். தோட்டத்தில் வளரும் பழங்களையும் காய்கறிகளும் அழிக்க பூச்சிகள் தோன்றும். அது போக்கில் விட்டுவிட்டால் பழங்களையும் அத்தோட்டத்தையும் அழித்துவிடும். அதேபோல் உன் மனதில் தோன்றும் தீய எண்ணங்கள் அல்லது எதிர்மறை எண்ணங்களை விழிப்புணர்வோடு இருந்து அந்த எண்ணங்களை உன்னில் தோன்றவிடாமல் தடுத்து நல்ல எண்ணங்களை மட்டும் உன் மனதில் நினைக்க வேண்டும். அதனால் என் தங்க பிள்ளையே, உன் மனதில் எப்போதும் நல்ல எண்ணங்களை நினை. அப்போதுதான் எல்லாம் நீ நினைத்தது போல நல்லதாக நடக்கும். உன் மனதில் நீ நினைத்துக்கொள். வீழ்ந்தாலும் நீ முயற்சி செய்வதை விட்டுவிடாதே. உனக்கான விடியல் காத்து கொண்டிருக்கிறது என் தங்கமே.
ஒவ்வொரு நாளும் உனக்காக விடியல் வருகின்றது என்று புரிந்து கொண்டு உன் முயற்சியை மட்டும் கைவிடாமல் நீ செய்து கொண்டே இரு. என் தங்கமே, நாளையை விடியல் நீ ஜெயிக்கும் வரை உன் முயற்சியை விடாதே. இன்று நீ நினைத்தது நடக்கவில்லை என்று நீ செய்ய நினைக்கும் செயல்களை செய்யாமல் பாதியில் விட்டுவிடக்கூடாது. உன்னுடைய ஒவ்வொரு முயற்சியில் பலனை நீ பெறுவாய். என் தங்கமே, நீ செய்யும் செயல்களை செய்யும் முன் உன் வாராகி அம்மனை நம்பி செய்ய வேண்டும். முக்கியமான முடிவுகளை செய்து முடித்த பிறகு உன் வாராகி அம்மனிடம் சொல்லி விட்டுவிட வேண்டும். நீ செய்யும் ஒவ்வொரு செயல்களிலும் முடிவுகளையும் என்னால் தீர்மானிக்கப்பட்டது என்று மறக்கக்கூடாது. தங்கமே, நீ பேசும்போது எப்போதும் கவனமாக இருக்க வேண்டும். பேசும் வார்த்தைகளை யோசித்து பேச வேண்டும். உன்னை விட வயதில் மூத்தவர்களும் இருப்பார்கள். அவர்கள் ஏதாவது பேசிவிட்டாலும் அவர்கள் வயதிற்கு மரியாதை நீ தர வேண்டும். பதிலுக்கு நீயும் எதிர்த்து பேசி பெரியவர்கள் மனதை காயப்படுத்தி விடக்கூடாது. என் தங்கமே, அவர்கள் பேசுவது தவறுதான் என்றும் தெரிந்தும் கூட அதை சகித்து கொண்டு அமைதியாக நீ இருந்துவிட்டால் உனக்கு மரியாதை தான் அதிகரிக்கும். என் தங்கமே, எல்லாம் இடத்திலும் அமைதியாக இருக்க சொல்லவில்லை. பேச வேண்டிய இடத்தில் சிலரிடம் நீ பேசித்தான் ஆக வேண்டும். இல்லை என்றால் உன்னுடைய மரியாதையை நீ இழந்து விடுவாய். எந்த இடத்தில் நீ பேச வேண்டுமோ நீ பேசித்தான் ஆக வேண்டும். உன் நியாயத்திற்காக நீ நிச்சயமாக பேச வேண்டும். என் தங்கமே, மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று உன் வாழ்க்கையில் என்ன சாதிக்கப் போகிறோம் என்று என்பதை பற்றியே யோசித்துக் கொண்டிருக்கிறாய். மற்றவர்கள் என்ன நினைப்பார்கள் என்று மற்றவர்களுக்காக நீ யோசித்து கொண்டு உன் நேரத்தை வீணாக்காதே. யார் என்ன நினைத்தால் என்ன, உன் வாழ்க்கையை நீதான் வாழ வேண்டும் என்ற பக்குவம் உனக்கு இருக்க வேண்டும்.
தங்கமே, காலங்கள் செல்ல செல்ல உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை நீ தெரிந்து கொள்வாய். அவரவர் வாழ்க்கையில் அவரவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உன்னை பற்றி எல்லாம் மற்றவர்கள் கவலைப்பட மாட்டார்கள். என் தங்கமே, சில பேர் அறிவுரை சொன்னாலும் அது உனக்கு சரியாக இருக்காது. அதனால் உன் வாழ்க்கையை லட்சியத்தை நோக்கி உன் எதிர்காலத்தில் மனதில் கொண்டு நம்பிக்கையுடன் அத்தனையும் கடந்து வா. என் தங்க பிள்ளையே, உன் வாராகி அம்மா உனக்கு சொன்னது எல்லாம் புரிந்திருக்கும் என்று நினைக்கிறேன். உனக்கான விடியல் காத்து கொண்டிருக்கிறது. அதை நீ சரியாக பயன்படுத்திக்கொள். உன் வாழ்க்கையில் நீ சிறப்பாக மகிழ்ச்சியாக நீ வாழப்போகிறாய். உன் வாராகி அம்மா ஆசிர்வதிக்கிறேன். இனி நடப்பது எல்லாம் உன் வாழ்க்கையில் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.